Thirukkural அதிகாரம் இருபத்தொன்று. தீவினையச்சம். குறள் இருநூற்று ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவை செய்தலாகிய செருக்கை தீவினை உடைய பாவிகள் அஞ்சார், தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர்.
With sinful act men cease to feel the dread of ill within, the excellent will dread the wanton pride of cherished sin. Those who have experience of evil deeds will not fear, but the excellent will fear the pride of sin.
குறள் இருநூற்று இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாக கருதி அஞ்சப்படும்.
Since evils new from evils ever grow, evil than fire works out more dreaded woe. Because evil produces evil, therefore should evil be feared more than fire.
குறள் இருநூற்று மூன்று. அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலை அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர்.
Even to those that hate make no return of ill, so shalt thou wisdom's highest law, 'tis said, fulfill. So shalt thou wisdom's highest law, 'tis said, fulfill.
குறள் இருநூற்று நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழம் சூழ்ந்தவன் கேடு. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது, எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும்.
Though good thy soul forget, plot not thy neighbour's fall, thy plans shall virtue's power by ruin to thyself forestall. Even though forgetfulness meditate not the ruin of another, virtue will meditate the ruin of him who thus meditates.
குறள் இருநூற்று ஐந்து. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான்.
Make not thy poverty a plea for ill, thy evil deeds will make thee poorer still. Commit not evil, saying, I am poor. If you do, you will become poorer still.
குறள் இருநூற்று ஆறு. தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும்.
What ranks as evil spare to do, if thou wouldst shun affliction so through ill to thee by others done? Let him not do evil to others who desires not that sorrows should pursue him.
குறள் இருநூற்று ஏழு. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும், ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும்.
From every enmity incurred there is to escape away, the wrath of evil deeds will dog men's steps, and slay. However great be the enmity men have incurred, they may still live, the enmity of sin will incessantly pursue and kill.
குறள் இருநூற்று எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அயுரைன் தற்று. தீய செயல்களைச் செய்தவர் கேட்டை அடைதல் ஒருவருடைய நிழல் அவனை விடாமல் வந்து அடியில் தங்கியிருத்தலைப் போன்றது.
Man's shadow dogs his steps where'er he wends, destruction thus on sinful deeds attends. Destruction will dwell at the heels of those who commit evil, even as their shadow that leaves them not.
குறள் இருநூற்று ஒன்பது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும்.
Beware, if to thyself thyself is dear, lest thou to aught that ranks as ill draw near. If a man love himself, let him not commit any sin however small.
குறள் இருநூற்று பத்து. அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம்.
The man, to devious way of sin that never turned aside, from ruin rests secure, whatever ills betide. Know ye that he is freed from destruction who commits no evil, going to neither side of the right path.